அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த கொமாண்டுக்கு தான் இந்த பதில். அதாவது இந்த கிணத்து தவளைக்கு நான் ஒரு செருப்பால் அடித்த மாதிரி ஒரு பதிலை சொல்லணும். ஏனெண்டா அந்த கொமாண்ட் எழுதினது சிங்களவரா தமிழரா முஸ்லீமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு விளங்கணும். அதாவது அந்த கொமாண்டை தேடி பார்த்தோன்னா கிடைக்கல. அதால் நான் நார்மலாக உங்களுக்கு வீடியோ போடுவோம்னு முடிவு கட்டினேன். அது இந்த சாவகச்சேரி பிரச்சனையை பற்றி நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நான் உடனே ஒரு கருத்தை சொன்னேன். அதாவது சாவகச்சேரி என்றது ஒரு தமிழ் ஏரியா. அங்கே என்னத்துக்கு சிங்கள தெரிஞ்ச சிங்கள டாக்டர் வேலை செய்ய வேணும். அதுவும் வேலை செய்தாலும் பரவாயில்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் தமிழ் சிங்கள டாக்டரும் சேர்ந்து தான் கொள்ளை அடித்தார்கள் என்று க்ளீனாக சொன்னேன். அதற்கு ஒருவர் கோபமாக எழுதியிருந்தார். அதாவது என்ன சிங்களவனை இப்படி குறையா சொல்கிற, சிங்களவன் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை செய்தால் என்ன? நிச்சயமாக அவர்கள் வேலை செய்யலாம், அதில் ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஒன்று ஒன்று நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அந்த ஏரியா முதல் தமிழ் ஏரியா. ஒருவர் வந்து வருத்தத்தை சிங்கள மொழியில் விளங்கப்படுத்த முடியாதப்போ, அடுத்தது சிங்களவர்கள் என்று அந்த நாட்டிலேயே அதிகபட்சம் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு இருக்கிற தங்கண்ட தங்கண்ட சிங்கள ஏரியாக்களே போதுமான அளவுக்கு வேலைகள் இருக்குது. ஆனால் இங்கே தமிழற்ற வேலை, யாரோ ஒரு தமிழர் டாக்டர்கிட்ட வேலையை பிடுங்கித்தான் இவர்கள் அங்கே வந்து வேலை செய்ய வேணும். ஏனென்றால் இவர்கள் அதாவது இப்போ இப்போ எனக்கு இந்த டிக்டாக்கில் வந்து கன கொமாண்டில் வர்றது ஒன்று, அதாவது திருவண்ணாமலையிலிருந்து மட்டக்களப்பிலிருந்து உட முழுக்க இப்போ அதிகபட்சம் சிங்கள டாக்டர் மற்ற அட்டூழியங்கள் தாங்க முடியலை. ஏன்னா அவர்கள் வருத்தத்தை பார்க்குறதில்ல, சிங்கள மொழியில் கதைச்சு மற்றவர்களை ஏமாற்றி அதாட்டி அது தமிழர்களுக்கும் விளங்காது, விளங்கக்கூடிய தமிழருக்கு ஒரு சிலருக்கு விளங்கும், மற்ற ஆட்களுக்கு விளங்காது. ஸோ அதால் அதனால தான் நான் சொன்னேன் அது வேண்டாம். அப்படி சிங்கள டாக்டர்கள் அங்கே வந்து வேலை செய்ய விரும்பினால் தமிழ் கதைச்சு விட்டு வேலை செய்யட்டும். தமிழ் டாக்டர்கள் எப்படி கொழும்புல போய் சிங்களம் தெரிஞ்சு சிங்களத்தில் வேலை செய்கிறார்களோ அதே மாதிரி தமிழ் தெரிஞ்சவர்கள் மட்டும் அங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு உண்மையாக தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஸோ அதைத்தான் நான் அதில் சொன்னேன். அடுத்தது தயவு செய்து இந்த கிணத்து தவளைகளை ஒரு கொஞ்சம் புரிஞ்சு விடுங்க. எல்லாத்தையும் இப்படி நாசமாக போனது விட்டு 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 தான் இன்றைக்கு நான் இங்கே இருந்து வீடியோ போட்டுக்கொண்டிருக்கேன், இன்னொருவன் கனடாவிலேருந்து போட்டுக்கொண்டிருக்கேன், இன்னொருவன் அமெரிக்காவிலேருந்து, அப்படி எல்லாரும் நாங்கள் திக்கி திசை தெரியாமல் உலகம் பூராக பரவி வாழ வேண்டிய கட்டம். கப்பலில் வரைக்கும் அந்த கப்பலே ஒரு இடத்தை வச்சு நாங்கள் அப்படியே திருப்பி அனுப்பியிருந்தோம்னா கூட நாங்கள் அன்றைக்கு அந்த தேசம் எங்கண்ட தேசமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி நாங்கள் செய்யலை. வந்தாலும் எல்லாரையும் வாழ வச்சுட்டு பரதேசியாக தீர்றது நாங்கள் மட்டும்தான். அது தமிழ் தமிழ் மக்கள் மட்டும்தான். அது தமிழ்நாடு, அதாவது இலங்கையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயும் தான். ஸோ அப்படி கொத்த நாங்கள் இனியாவது கொஞ்சம் சுயநலமாக வாழுவோம். எல்லாத்தையும் சிங்கள வாங்க வேலை செய்யுங்க என்று சொல்லி இப்படி எழுதுகிற அந்த கிணத்து தவளைகளை கொஞ்சம் திருந்துங்க. அதாவது இங்கே நான் சொல்லப்போனால் ஐரோப்பாவில் அல்லாட்டி ஏன் இங்கிலாந்தில் சிங்களவரும் வாழ்கிறார்கள், தமிழர்களும் வாழ்கிறார்கள், ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இருவருக்கும் ஒரே பொதுவான சட்டம், ஒரே பொதுவான சலுகை. ஆனால் உங்கள் அப்படி அல்ல. உங்கள் முதல் சிங்களவர்களுக்கு தான் அந்த சலுகை, அதற்கு பிறகுதான் தமிழர்களுக்கு. அதனால நாங்கள் முளையிலேயே நுள்ள வேணும், முளையிலேயே கதைக்க வேணும், முளையிலேயே நாங்கள் கேள்வி கேட்க வேணும் என்றதுக்காக தான் அந்த விடயத்தை நான் சொன்னேன். அதை விட தமிழ் தேசத்தில் வந்து சிங்கள மொழியில் ஒருவர் வேலை செய்ய வேலை செய்கிறதுக்கு எப்படி நியாயம்?
சுருக்கி சொல்லப்போனால் ஒரு குற்றவாளிக்கு சிங்களத்தில் கதைச்சி தீர்ப்பளிச்சதுக்கு சமன். ஸோ இப்போ இங்கிலாந்தில் வந்து இங்கிலீஷ் தெரியாமல் நாங்கள் தமிழில் டாக்டராக முடியுமோ? ஜேர்மனில் வந்து ஜேர்மன் மொழி தெரியாமல் நாங்கள் தமிழ் டாக்டராக இருக்க முடியுமோ? அங்கே உள்ள கிராம மக்கள் வருவார்கள் முதல் உடனே வந்து வெளியில் போடா நாய் என்று பேசுவார். ஏன்னா அவர்களும் தங்களுக்கேற்ற சுயநலமான விஷயங்களை அவர்களும் செய்து கொண்டே இருக்கார்கள் இந்த பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள். அதை முதல் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும்படி நாங்கள் வந்தார் எல்லாரையும் வாழ வச்சுட்டோம், சிங்களவர் வந்து வாழட்டும் வாழட்டும் என்று போட்டு கடைசியாக ஒன்றும் இல்லாமல் இதை பிடுங்கி கொண்டு நிற்க வேண்டிய கட்டம் வரும். புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது கிணத்த தவளைகளை நீங்கள் கொமான் போடுங்க, போடணும்னு சொல்லல, எதுக்கு போடுறீங்க ஏன் போடுறீங்கன்றதை புரிந்து கொண்டு போடுங்க. நன்றி.